Astro Shakthi அன்பர்களே வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான பலன்களை நாம் பார்க்க போகிறோம். புது வருடம் மார்கழி பதினேழாம் தேதி ஆரம்பிக்கிறது. அன்றைய தினம் பிரதோஷ நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் வருடம் பிறக்கிறது. முதலில் மேஷ ராசினர். மேஷ ராசினருக்கு எண்பது மதிப்பெண்கள் தரலாம். மேஷ ராசினருக்கு குரு பகவான் மூன்றாம் இடத்தில் வக்கரமாய் இருக்கிறார். ஐந்தில் கேது, ஒன்பதில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், லாபஸ்தானத்தில் ராகு, விரய ராசியில் சனி பகவான் ஏழரை சனியில் விரய சனியாக இருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மேச ராசியினரின் லட்சியங்கள் அனைத்தும் நிறைவேறும். மனதில் என்னென்ன நினைத்தார்களோ அனைத்தும் செயல் வடிவம் பெறும் ஒரு ஆண்டாக இருக்கும். அவர்களின் எண்ணங்கள் நிஜ வாழ்க்கையில் பிரதிபலிக்கும். செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன் ஆகியவற்றின் நிலையான தாக்கங்கள் இந்த மேச ராசியினருடைய மன வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் பெரும் மாற்றத்தை இவர்களுக்கு கொண்டு வரும். அதிர்ஷ்டத்தின் முழுமையான பலனை அடைய சற்று கடினமாக உழைப்பு தேவை. எந்த ஒரு முயற்சி இல்லாவிட்டாலும் காரியங்கள் வெற்றி பெறாது. தீவிரமான முயற்சி வேண்டும். எதிர்பார்த்த நற்பலன்களை அளிக்கும். பல ஆண்டுகளாக தள்ளி போன விஷயங்கள் இந்த ஆண்டு நடைபெறும் வாய்ப்பு காணப்படுகிறது. உங்கள் பொருளாதார நிலையை மேம்படுத்திக் கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கும். பொருளாதார அபிவிருத்தி உண்டாகும். பழைய கடன்களை அடைப்பு. இனிமேல் கடன் வாங்குவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. தொழில் வாழ்க்கையில் முன்னேற்றம் காணும் வாய்ப்புகள் வருகிறது. பொருளாதாரத்தை பொறுத்தவரை நன்றாக இருக்கும். எதிர்பார்ப்புக்கு அதிகமாகவே பண வரவுகள் இருக்கும். ஆண்டின் தொடக்கத்தில் செலவுகள் அதிகரிக்கும் நிலையிலும் ஜூன் இரண்டாம் தேதி இருந்து குரு ஓரளவு சாதகமாக வருகிறார். உங்களுடைய நிதி நிலை எதிர்பார்த்த நிலையை அடையும். உங்கள் புத்திசாலித்தனத்தால் செலவுகளை திட்டமிட்டு நல்லபடியாக நல்ல செலவுகளை செய்வீர்கள். சுப செலவுகளாக இருக்க வேண்டும். பொருளாதார நிலையை மேம்படுத்துவீர்கள். சமூகத்தில் உயர் அந்தஸ்து கிடைக்கும். மற்றவர்களால் தாங்கள் புகழப்படுவீர்கள். நல்ல கௌரவம், அந்தஸ்து அதிகரிக்கும். சமூகம் சார்ந்த முக்கிய நிகழ்வுகளில் உங்கள் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். செவ்வாய் கிரகத்தின் பார்வை, அதாவது மேச ராசியினருடைய ராசிநாதன் செவ்வாயினுடைய பார்வை உங்கள் வாழ்க்கையில் சில சமயம் திடீர் செலவுகளை அதிகரிக்கும். இருந்தாலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மூலமாக இந்த செலவுகளை சமாளித்து உங்கள் சேமிப்புகளை பாதுகாக்கும் வாய்ப்புகள் வருகிறது. காதல் வாழ்க்கை. சுக்கிரனும் செவ்வாயும் இணைந்து காதலை வெற்றி பெற வைக்கும். மன வாழ்க்கையிலும் எதிர்பார்த்த மாற்றங்கள் காணப்படும். மனஸ்தாபங்கள் அனைத்தும் மறையும். பிப்ரவரி மார்ச் மாதங்களில் தங்களுக்கு ஒரு நற்செய்தி வரலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நல்லபடியாக அபிவிருத்தி அடையும், முன்னேற்றம் அடையும். தொழில் துறையில் முன்னேற்றம். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் ஈடுபட்டுள்ளோருக்கு நல்ல பண வரவுகள், நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும். பார்ட்னர்ஸ் ஒத்துழைப்பர். தொழிலாளர்கள் நன்கு ஒத்துழைப்பர். வியாபாரத்தில் நிதி நிலையை மேம்படுத்தலாம். வியாபாரம் அபிவிருத்தி அடையும். விவசாயம் நன்றாக இருக்கும். மகசூல் செழிக்கும். பயிர்கள் நல்லபடியாக செழிக்கும். கால்நடைகள் அபிவிருத்தி அடையும். கல்வியை பொறுத்தவரை மாணவர்கள் நன்றாக படிப்பர். நல்ல மதிப்பெண்களை பெறுவர். உயர் கல்விக்காக முயற்சி செய்யலாம். சிலர் வெளிநாடுகளுக்கு சென்று படிக்கலாம். கலைத்துறை நன்மை. ஆடல் பாடல் நாட்டியத்துறையில் உள்ளவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். சிலர் கலை நிகழ்ச்சிகளுக்காக வெளிநாடுகள் சென்று வரலாம். அதனால் வருமானம் பெருகும். கேது ஐந்தில் இருப்பதால் குழந்தைகளின் உடல் நலனில் கவனம் தேவை. குழந்தைகளுடைய கல்வி பற்றி அக்கறை தேவை. கோயிலுக்கு சென்றால் முருகனை வழிபடுங்கள். கந்த சஷ்டி பாராயணம் செய்யுங்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.